இந்தியாவில் நிலவும் வேலையில்லா திண்டாட்டம் குல்தீப் யாதவை சில இக்கட்டான முடிவுகளை எடுக்க வைத்துள்ளது. உற்பத்தி துறையில் டிப்ளமா முடித்துள்ள பல்கலைக்கழக பட்டதாரியான இவர் பல வருடங்களாக வேலை தேடி அலைந்த பிறகு டெல்லியில் உள்ள இந்த கடை தெருவில் வேறு வழியின்றி துணிகளை விற்பனை செய்து வருகிறார்.
मैं इसमें
இங்கு ஒரு வருடமாக துணி விற்று வருகிறேன். படித்துவிட்டு என் தகுதிக்கு பொருந்தாத வேலை செய்வது நியாயமாக இல்லை. இந்த அரசு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று இளைஞர்கள் பெரும் எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தனர். ஆனால் நாங்கள் தவறாக வழிநடத்தப்பட்டு விட்டோம். எங்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை.
कुछ भी नहीं।
இந்தியாவில் 30 வயதிற்குட்பட்ட படித்த இளைஞர்கள் இங்கு வேலை கிடைக்காத விரக்தியில் உள்ளனர். இது தொடர்பான எதிர்ப்புகளை அவர்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்தவும் தயங்குவதில்லை. சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் சமீபத்திய அறிக்கையின்படி இந்தியாவில் வேலையில்லாதவர்களில் 80% அதிகமானோர் இளைஞர்கள். அதிலும் அவர்கள் படித்தவர்களாக இருந்தால் வேலையில்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த சதவிகிதம் படிக்காதவர்களை விட 9 மடங்கு அதிகம் என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்தியாவில் ஆண்டுதோறும் சுமார் 80 லட்சம் இளைஞர்கள் வேலை தேடி இந்த தொழிலாளர் சந்தைக்குள் நுழைகிறார்கள். இந்த எண்ணிக்கை இங்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை விட அதிகமாக உள்ளது.
The youth unemployment is in the region of 40,
இந்தியாவில் வேலையின்மை விகிதம் 40 முதல் 42% உள்ளது.
and that's perhaps the highest youth unemployment rates in the world.
இது உலகின் மிக அதிகமான வேலையின்மை விகிதங்களில் ஒன்றாகும்.
India உலகின் மிக வேகமாக வளரும் பெரிய பொருளாதாரமாக இருக்கலாம். ஆனால் அது இன்னும் படித்த இளைஞர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கவில்லை என்றும், அதற்கு மிக முக்கியமான காரணம் வளரும் பொருளாதாரங்களில் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் உற்பத்தி துறை இந்தியாவில் இன்னும் வளர்ச்சியடையவில்லை என்றும் பொருளாதார நிபுணர் சந்தோஷ் மெஹ்ரோத்ரா குறிப்பிடுகிறார்.
बड़ा सोचें, थिंक बिग। ऐसा कुछ नहीं है जिसे आप हासिल नहीं कर सकते।
கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் வளர்ச்சிக்கான உந்து சக்தி இளைஞர்கள் என்று கூறினார். மேலும் லட்சக்கணக்கான புதிய வேலைகளை உருவாக்கப் போவதாக உத்தரவாதம் அளித்தார். ஆனால் வேலை தேடும் குல்தீப் போன்ற இளைஞர்களுக்கு இந்த உத்தரவாதங்கள் எல்லாம் இப்போது வெற்று வாக்குறுதிகளாகத்தான் தெரிகின்றன.
सरकार कहती है कि हम जो है ये
லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக கூறிய உங்கள் வாக்குறுதி என்ன ஆனது? இந்த நாட்டின் எதிர்காலம் இளைஞர்களால் ஆனது. ஆனால் இளைஞர்களின் வாழ்க்கையே பாதாளத்தில் இருந்தால் பொருளாதாரம் எப்படி முன்னேறும்?
में चला जाएगा तो देश की इकोनॉमी कैसे आगे जाएगी?
ஏமாற்றங்கள் இருந்தபோதிலும் தன் தகுதிக்கேற்ற வேலைக்கான தேடலை அவர் இன்னும் கைவிடவில்லை. அதேவேளையில் இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க இனி படித்த தலைவர்களுக்கு வாக்களிக்கப் போவதாக அவர் கூறுகிறார்.